الذي ترجى شفاعته لكل هول من الأهوال مقتحم. مولاي صل وسلم دائما أبدا على حبيبك خير الخلق كلهم. يا ربي بالمصطفى بلغ مقاصدنا واغفر لنا ما مضى يا واسع الكرم. نحمده ونستعينه ونستغفره ونؤمن به ونتوكل عليه ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا. من يهده الله فلا مضل له ومن يضلله فلا هادي له. ونشهد أن لا إله إلا الله وحده لا شريك له، ونشهد أن سيدنا مولانا محمدا عبده ورسوله، أرسله بالحق بشيرا ونذيرا وداعيا إلى الله بإذنه وسراجا منيرا. قال الله تعالى في القرآن العظيم: أعوذ بالله من الشيطان الرجيم، بفضل بسم الله الرحمن الرحيم. لقد لبثت فيكم عمرا من قبله أفلا تعقلون. صدق الله العظيم. وقال نبينا محمد رسول الله صلى الله عليه وسلم: لا يؤمن أحدكم حتى يكون هواه تبعا لما جئت به. صدق رسول الله صلى الله عليه وسلم. அல்லாஹுவின் அருளும் அருமை நாயகம் முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் மேலான துஆ பரக்கத்தும் நமக்கெல்லாம் வந்து சேரட்டுமாக. உயிருள்ள வரையிலும் உடல் சுகத்தை அல்லாஹ் நசீபாக்கி தருவானாக. மருத்துவமனையின் செலவுகள் அதன் கஷ்டம் சிரமங்களிலிருந்து நிரந்தரமான பாதுகாப்பை வல்ல ரஹ்மான் நம் அனைவர்களுக்கும் தந்தருள் புரிவானாக. அவன் பொருந்தி கொண்ட நல்லடியார்களின் கூட்டத்தில் அல்லாஹ் நம் அனைவர்களையும் சேர்த்தருள் புரிவானாக. கண்ணியத்திற்கும் மிகுந்த மரியாதைக்கும் உரிய அல்லாஹுவின் நல்லடியார்களே, அருமை தாய்மார்களே, அருமை நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய பாக்கியம் நிறைந்த உம்மத்தினர்களே, அல்லாஹுவினுடைய மிகப்பெரிய கருணையும் கிருபையும் அல்லாஹ் நமக்கு தந்திருக்கிறான். காரணம், குர்ஆன் ஷரீஃபிலே ஒரு வசனத்தில் அல்லாஹ் சொல்லித் தருவான், இன்னல்லாஹ வ மலாயிகத்துஹு யுஸல்லூன அலன் நபி. அல்லாஹுவும் அல்லாஹுவினுடைய மலக்குமார்களும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் மீது ஸலவாத்து சொல்லிக் கொண்டிருக்கிறார்கள். ஈமான் கொண்ட முஸ்லிமான அடியார்களே என்று அழைத்து அல்லாஹ் நம்மை கூறுகிறான், நீங்களும் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் மீது ஸலவாத்து சொல்லுங்கள். குர்ஆன் ஷரீஃபிலே எந்த இடத்தையும் நீங்கள் எடுத்து பார்க்கலாம், அல்லாஹ் ஒரு அமலை செய்கிறேன் என்று சொல்லக்கூடிய ஒரு விஷயம் இருக்கிறது என்று சொன்னால் அது நபியின் மீது, தன்னுடைய ஹபீபின் மீது, தன்னுடைய பிரியத்திற்குரிய முஹம்மத் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் மீது அல்லாஹ் சொல்லக்கூடிய ஸலவாத்து மாத்திரம்தான் என்பதை நீங்கள் விளங்கிக் கொள்ள வேண்டும். மற்ற எந்த இடத்திலும் தொழுங்கள், ஓதுங்கள், ஹஜ்ஜு செய்யுங்கள், ஜக்காத்து கொடுங்கள் என்று அடியார்களை முன்னோக்கி அல்லாஹ் சொல்லுவான். ஆனால் நான் செய்கிறேன் என்று ஒரு அமலை அல்லாஹ் குறிப்பிட்டு சொல்லக்கூடிய ஒரே ஒரு அமல் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் மீது அல்லாஹ் சொல்லக்கூடிய ஸலவாத்துகள் தான் என்பதை நாம் விளங்கிக் கொள்ள வேண்டும். காரணம், கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் மீது அல்லாஹ் அளப்பெரிய பிரியத்தையும் பாசத்தையும் வைத்திருக்கிறார். என்னுடைய ஹபீப் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் மீது, அவர்களுக்காக வேண்டி யார் யாரெல்லாம் அவர்களின் மீது ஸலவாத்து சொல்லுகிறார்களோ, அவர்களை புகழ்ந்து பேசுகிறார்களோ, அவர்களின் மீது கவி பாடுகிறார்களோ, எல்லா மக்களுக்கும் அல்லாஹுவினுடைய பொருத்தம் நசீபாகும் என்பதில் மாற்று கருத்து இல்லை. நீங்கள் எல்லோரும் நன்மாராயம் பெற்றுக் கொள்ளுங்கள். நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை புகழ்ந்து பேசக்கூடிய விஷயத்தை பேசக்கூடியதாக இருந்தாலும் சரி, அதை கேட்கக்கூடிய அனைத்து மனிதர்களுக்கும் அல்லாஹ் தாலா சுவனத்தை தருவான் என்பதில் மாற்று கருத்து இல்லை. அல்லாஹ் கபூல் செய்தருள் புரிவானாக. காரணம், நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் மீது அல்லாஹ் அவ்வளவு பிரியத்தை வைத்திருக்கிறான்.
நாயகத்தை நேசிப்பதற்காக வேண்டி நாம் செய்யக்கூடிய ஒவ்வொரு அமலையும் அல்லாஹு தாலா அந்த அளவிற்கு உற்று நோக்கி சந்தோஷப்பட்டு கவனித்துக் கொண்டிருக்கிறான் என்பதை நாம் விளங்கிக் கொள்ள வேண்டும். 12 நாட்கள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீது நாம் மௌலூது ஷரீஃப் ஓதி இருக்கிறோம் என்று சொன்னால், நாம் இருக்கக்கூடிய இந்த சபையை விட எல்லா விதத்திலும் உயர்ந்த இடத்தில் இருக்கக்கூடிய மலக்குமார்களுடைய சபையில் அல்லாஹு தாலா நம்மை நினைவு கூர்ந்து கொண்டிருக்கிறான் என்பதை நாம் விளங்கிக் கொள்ள வேண்டும். காரணம், நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் மீது புகழ்வதாக இருக்கட்டும், அவர்களை பற்றி பேசுவதாக கேட்பதாக இருக்கட்டும், அவ்வளவு பரிசுத்தமான உயர்ந்த அமல் என்பதை நாம் விளங்கிக் கொள்ள வேண்டும். உலகத்தில் தோன்றிய எந்த மனிதராலும் தன்னுடைய வாழ்க்கையை முழுக்க பரிசுத்தமான ஒரு வாழ்க்கையாக அமைந்திருக்கிறது என்று உலகத்தில் எந்த மனிதரையும் நம்மால் சொல்ல முடியாது. நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தன்னுடைய நுபுவத்தை எத்தி வைக்கிற ஆரம்ப கட்டத்திலே அல்லாஹு அக்பர், தன்னுடைய 40 வருட காலம் நான் உங்களோடு வாழ்ந்திருக்கிறேன். லகத் லபிஸ்து ஃபீக்கும் உம்ரம் மின் கப்லிஹி அஃபலா தஅகிலூன். அல்லாஹ் குர்ஆன் ஷரீஃபில் சொல்றான், உங்களோடு நான் 40 வருட காலம் நான் வாழ்ந்திருக்கிறேன். இந்த 40வது வயதில் அல்லாஹ் எனக்கு நபி பட்டத்தை கொடுத்திருக்கிறான். இந்த 40 வருடம் நான் எந்த அளவிற்கு பரிசுத்தமாக வாழ்ந்திருக்கிறேன் என்று தன்னுடைய வாழ்க்கையை முற்படுத்தக்கூடிய ஒரு ஆற்றலும் தகுதியும் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு மாத்திரம்தான் இருக்கிறது. எனவே ஈமான் கொண்ட அடியார்களே, என்னுடைய ஹபீப் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை நீங்கள் விளங்கிக் கொள்ளவில்லையா என்று அல்லாஹ் குர்ஆன் ஷரீஃபிலே கேட்கிறார். நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை குறித்து அல்லாஹ் இன்னொரு வசனத்திலே சொல்லித் தருவான், இன்னக லஅலா குலுக்கின் அஸீம், உயர்ந்த நற்குணத்தில் என்னுடைய ஹபீப் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இருக்கிறார்கள். லகத் கான லகும் ஃபீ ரசூலுல்லாஹி உஸ்வத்துன் ஹஸனா, என்னுடைய ஹபீப் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய வாழ்க்கையில் மிகப்பெரிய முன்மாதிரி, மிகப்பெரிய ரோல் மாடல் இந்த உம்மத்திற்கு இருக்கிறது என்பதை அல்லாஹ் குர்ஆன் ஷரீஃபிலே பதிவு செய்வதை பார்க்க முடியும். அந்த அளவிற்கு நாயகத்தினுடைய வாழ்க்கை வரலாறுகள் முழுக்க பரிசுத்தமாக இருக்கிறது, திறந்த புத்தகமாக இருக்கிறது என்பதை நாம் விளங்கிக் கொள்ள வேண்டும். நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை குறித்து பேசப்படக்கூடிய அனைத்து செய்திகளும் உண்மையான செய்திகள் என்பதை நாம் ஒரு ஹதீஸிலே பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லித் தருவார்கள். அதன் மூலம் நாம் விளங்கிக் கொள்ள முடியும். மன் கதப அலைய முத்தஅம்மிதன் ஃபல்யதபவ்வ மக்அதஹு மினன் நார். என் மீது நான் செய்யாத சொல்லாத விஷயத்தை யார் ஒருவர் சொல்கிறாரோ அவருடைய இருப்பிடம் நரகமாகட்டும் என்று கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லி தந்திருக்கிறார்கள். அந்த அளவிற்கு அவர்களுடைய வாழ்க்கை முழுக்க வரலாறுகளில் கிதாபுகளில் நிரம்ப பதிவு செய்திருப்பதை நம்மால் விளங்கிக் கொள்ள முடியும். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை கொண்டு ஈமான் கொண்டவர்கள் பெருமானாரை புகழ்ந்து பேசுகிறார்கள் என்பதை தாண்டி நபி அவர்களை எதிரியாக நினைக்கக்கூடிய, நபி அவர்களுடைய முகத்தில் கூட நீங்கள் முழிக்க வேண்டாம் என்று சொல்லக்கூடிய எதிரிகளும் கூட கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை குறித்து உயர்ந்த ஒரு நினைவில் அவர்கள் வைத்திருந்தார்கள் என்பதை நம்மால் விளங்கிக் கொள்ள முடியும். அபூ ஜஹில் உங்களுக்கெல்லாம் தெரியும், பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய மிகப்பெரிய எதிரியாக திகழ்ந்தவர். ஒரு சமயம் அபூ ஜஹலும் அவர்களுடைய அந்த மனிதருடைய தோழர் அஹ்னஸ் என்ற, பின்னால் அவர்கள் இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்டார்கள், அந்த அஹ்னஸ் என்பவர், இந்த இரு மனிதர்களும் நடுநிசி இரவிலே, யாரும் பார்த்திராத ஒரு இரவிலே ஒரு இடத்தில் ஒன்று கூடி பேசிக் கொண்டிருக்கிறார்கள் நடு இரவிலே. அப்பொழுது அந்த அஹ்னஸ் என்பவர் அபூஜஹிலிடம் கேட்கிறார், இந்த இடத்திலே லா யரானா அஹதுன் வலா யஸ்மஉ கைருன், நம்மை தவிர வேறு யாரும் நாம் பேசக்கூடிய சம்பாஷணைகளை பேசக்கூடிய பேச்சுக்களை பார்க்கவில்லை, நாம் பேசக்கூடிய செய்தியை யாரும் கேட்கவில்லை, உங்களிடத்தில் ஒரு செய்தியை நான் கேட்கிறேன் என்று அபூஜஹிலிடத்திலே அஹ்னஸ் கேட்டார். இந்த முஹம்மத் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை குறித்து நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படின்னு கேட்டார். அப்பொழுது அபூஜஹில் கூறிய வார்த்தை என்ன தெரியுமா? வல்லாஹி மா கதப முஹம்மத் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், முஹம்மதுடைய நாவில் இருந்து ஒரு காலமும் பொய் வந்ததாக நான் பார்த்ததே இல்லை என்பதாக யார் சொல்லல, நாயகத்தை புகழ்ந்து பேசக்கூடிய சஹாபாக்கள் சொல்லல, நாயகத்தை எதிரியாக நினைக்கக்கூடிய அபூஜஹில் சொல்கிறான். அந்த அளவிற்கு பெருமானாருடைய வாழ்க்கை முழுக்க பரிசுத்தமாக இருந்திருக்கிறது என்பதை நாம் விளங்கிக் கொள்ள வேண்டும். நமக்கு தெரிந்திருக்கலாம், தி 100 என்ற அந்த புத்தகத்திலே நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை 100 பெரும் ஆளுமைகளை தலைமைகளை குறிப்பிடுகிற அந்த புத்தகத்தில் பெருமானாரை முதல் இடத்தில் பதிவு செய்யக்கூடிய தி மைக்கேல் ஹார்ட் என்ற அந்த புத்தகத்தை எழுதக்கூடியவர் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு முதல் இடத்தை கொடுத்துவிட்டு அவருடைய மதமாக இருக்கக்கூடிய நியூட்டன் என்பவருக்கு இரண்டாவது இடத்தை கொடுக்கிறார்.
ஆனால் நியூட்டனை குறித்து வரலாறுகளிலே பதிவு செய்கிறார்கள், உலகத்தில் மக்கள் பயன்பாட்டிற்காக கொண்டு வந்த அனைத்து விதமான நவீன சாதனங்களையும் அந்த நியூட்டன் என்பவர்தான் கண்டுபிடித்து தந்திருக்கிறார். ஆனால் அவரை விட பெருமானாரை முற்படுத்தியதற்கான காரணத்தை அவர் சொல்கிற பொழுது சொல்லித் தருகிறார். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் உலகத்திலே எந்த தலைவரையும் நாம் பார்க்க முடியாது, தன்னுடைய அனைத்து தோழர்களையும் ஒழுக்கத்தின் உயர்ந்த இடத்தில் வைத்து பண்படுத்தியதாக வரலாற்றில் எந்த மனிதரையும் நம்மால் பார்க்க முடியாது. ஆனால் முஹம்மது என்பவர் தன்னுடைய எல்லா தோழர்களையும் வரலாற்றின் மிகப்பெரிய உயர்ந்த இடத்திலே உயர்ந்த ஆளுமைகளாக பதிவு செய்து தந்திருப்பது முஹம்மதை தவிர மற்ற எந்த தலைவரையும் பார்க்க முடியாது. எனவேதான் அவரை நான் முற்படுத்தினேன் என்பதாக அவர் பதிவு செய்வதை நம்மால் பார்க்க முடியும். அந்த அளவிற்கு கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய வாழ்க்கை வரலாறு மிக தெளிவாக இருக்கிறது என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். அவர்களுடைய தோழர்களும் அந்த அளவிற்கு பெருமானாரை பின்பற்றுவதில் அடி அடியாக பின்பற்றினார்கள். நாயகத்தின் நாவிலிருந்து பொய் வந்ததில்லை என்பதை போல் அவர்களுடைய அருமை தோழர்களும் சஹாபாக்களும் வாழ்வில் பொய்யே சொல்லாத ஒரு நிலையில் வாழ்ந்து காண்பித்திருக்கிறார்கள் என்பதை வரலாற்றில் ஒரு செய்தியில் நம்மால் பார்க்க முடியும். சுஹைப் ரலியல்லாஹு அன்ஹு மக்காவில் இருந்து மதினாவிற்கு ஹிஜ்ரத் செய்கிறார்கள். மிகப்பெரிய செல்வந்தர், கோடீஸ்வரராக மக்காவில் வாழக்கூடியவர். அவர் அந்த இடத்தில் இருந்து வெளியே செல்கிற சமயத்திலே மக்கத்து காபிர்கள் அவரை மறித்து கேட்கிறார்கள், நீங்கள் வெளியூரில் இருந்து புழப்பு தேடி மக்காவிற்கு வந்தீர்கள் ஒரு காலத்திலே, இப்பொழுது நீங்கள் மக்கமா நகரத்தில் விரல் விட்டு எண்ணக்கூடிய பணக்காரர்களில் நீங்கள் முதல் இடத்தில் இருக்கிறீர்கள். உங்களுக்கு கொடுத்திருக்கக்கூடிய இந்த செல்வ செழிப்புகள் அனைத்தும் எங்கள் மக்கள் மக்காவாசிகளால் கிடைக்கப்பட்டதுதான். எனவே உங்களுடைய பொருட்செல்வங்கள் அனைத்தையும் என்னிடத்தில் நீங்கள் ஒப்படைத்து விட்டு செல்வதாக இருந்தால் இந்த ஊரில் இருந்து வெளியாகுங்கள் என்று அந்த மக்கள் சொல்வார்கள். மிகப்பெரிய கோடீஸ்வரர் சுஹைப் ரலியல்லாஹு அன்ஹு கேட்டுவிட்டு ஒரு வார்த்தையில் பதில் சொன்னார்கள், இவ்வளவுதானா? என்னுடைய எந்தெந்த பொருட்கள் எந்த இடத்தில் நான் மறைத்து வைத்திருக்கிறேன் என்பதை நான் சொல்கிறேன், நீங்கள் கேட்டுக்கொள்ளுங்கள். அந்த இடத்தில் சென்று என்னுடைய எல்லா செல்வத்தையும் நீங்கள் எடுத்துக்கொள்ளுங்கள். நான் மாத்திரம் இந்த மக்காவில் இருந்து வெளியேறினால் எனக்கு போதுமானது என்று சொன்னார் சுஹைப் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள். சொல்லிவிட்டு மக்காவில் எந்தெந்த இடத்தில் எந்த மரத்திற்கு கீழாக எவ்வளவு புதையல்கள் இருக்கிறது என்பதை மிக தெளிவாக பட்டியலிட்டு சொல்லிவிட்டு அவர் அந்த இடத்தை விட்டு செல்கிறார்கள். சுஹைப் ரலியல்லாஹு அன்ஹு அப்போ செல்லும் போது அவர் சொன்ன இடத்திலெல்லாம் தோண்டி பார்க்கிறார்கள் அந்த மக்கத்து தலைவர்கள். ஏதோ அவர் அந்த ஊரை விட்டு போறதுக்காக வேண்டி அவரு இந்த இடத்துல இந்த புதையல் இருக்கு, அந்த இடத்துல அந்த புதையல் இருக்குன்னு சொல்லிட்டு போறாரு. அவர் சொல்றதையும் உண்மை நினைச்சு நீங்க தோண்டிட்டு இருக்கீங்களே, உங்களை நான் என்ன சொல்றது அப்படின்னு அந்த காஃபிர் ஒருவர் அந்த தலைவரிடத்திலே கேட்கிற சமயத்திலே அந்த தலைவர் சொன்ன வார்த்தை, மக்கத்து தலைவர்களில் ஒருவர் சொன்ன வார்த்தை, வல்லாஹி மா கதிப அஸ்ஹாபு முஹம்மதின் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், நபியினுடைய தோழர்கள் அல்லாஹுவின் மீது சத்தியமாக அவர்கள் பொய்யுரைக்கவே மாட்டார்கள் என்று சொல்லி சுஹைப் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் சொன்ன எல்லா இடத்திலும் சொத்துக்கள் இருந்ததை தோண்டி எடுத்து அவர் காண்பித்தார் என்று வரலாறுகளிலே நாம் பார்க்க முடியும். அருமையானவர்களே, மிகப்பெரிய ஒரு வரலாற்றின் பின்னணிக்கு சொந்தக்காரர்களா நாம் இருக்கிறோம் என்பதை நாம் மிக தெள்ள தெளிவாக நாம் விளங்கிக் கொள்ள வேண்டும். அந்த அளவிற்கு நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தன்னுடைய உம்மத்தை மிக செழிப்பான முறையில், ஆரோக்கியமான முறையில், ஒழுக்கத்தோடு பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த உம்மத்தை வார்த்தெடுத்திருக்கிறார்கள் என்பதை நாம் விளங்கிக் கொள்ள வேண்டும். நாம் செய்யக்கூடிய ஒவ்வொரு தவறுகளும் ஒவ்வொரு பாவங்களும் பின்னால் முஸ்லீம்கள் எப்படி இருந்திருக்கிறார்கள் என்பதை குறித்து உண்டான மிகப்பெரிய எடுத்துக்காட்டாக பேசப்படும் என்பதை அருமை சஹாபாக்களுடைய வாழ்வில் இருந்து நம்மால் விளங்கிக் கொள்ள முடியும். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் மீது அருமை சஹாபாக்கள் அவ்வளவு பிரியம் வைத்திருந்தார்கள். இந்த உம்மத்திற்கு மிகப்பெரிய ஒரு வழிகாட்டுதலை தந்திருக்கிறார்கள் என்பதை நாம் விளங்கிக் கொள்ள வேண்டும். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தன்னுடைய சமூகத்தின் மீது, இந்த உம்மத்தின் மீது, முஸ்லிமான நம்முடைய ஒவ்வொரு மனிதரின் மீது பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எந்த அளவிற்கு பிரியம் வைத்திருக்கிறார்கள் என்பதை நம்மால் படிக்கிற சமயத்திலே பெருமானாரை நேசிக்காமல் அவர்களை பிரியப்படாமல் இருப்பது என்பது எவ்வளவு பெரிய துரோகமான செயல் என்பதை வரலாறுகள் மிக தெளிவாக பதிவு செய்கிறது. முஆத் பின் ஜபல் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுடைய கரத்தை பற்றி இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்ட ஒரு கிராமவாசி யமன் தேசத்தில் இருந்து வருகிறார். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய கரத்தை பற்றி இஸ்லாத்தை ஏற்க வேண்டும் என்பதுதான் அவருடைய எண்ணம். பெருமானார் மக்காவில் இருக்கிறார்கள் என்பதை தெரிந்து கொண்டு மக்காவிற்கு வருகிறார். வந்ததோடு நபி அவர்களை சந்திப்பதற்கு முன்னால் காபத்துல்லாஹிற்கு சென்று உம்ரா செய்துவிட்டு பெருமானாரை சந்திக்கலாம் என்று நினைத்து கொண்டு அந்த கிராமவாசி நேரடியாக காபாவிற்கு சென்று விட்டார்.
கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் காபாவை தவாஃப் செய்து கொண்டிருக்கிறார்கள். ஆனால் அவருக்கு தெரியவில்லை. காபாவை தவாஃப் செய்து கொண்டிருக்கிற சமயத்திலே பிஸ்மில்லாஹி அல்லாஹு அக்பர், அல்லாஹு கரீம், அல்லாஹு கரீம் என்று அரபுகள் தவாஃப் செய்கிற சமயத்திலே இந்த வாசகத்தை சொல்லிக் கொண்டு தவாஃப் செய்வார்கள். அப்பொழுது கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் அவர்களுக்கு பின்னால் தவாஃப் செய்கிறார்கள். அல்லாஹ் கரீம் என்று சொல்லிக்கொண்டே தவாஃப் செய்கிறார்கள். அப்போ அந்த கிராமவாசி திரும்பி பார்த்துவிட்டு ஒரு சுற்று சுற்றி முடிக்கிறார். ஒரு தவாஃப் என்பது 7 சுற்றுகள் சேர்ந்ததுதான் ஒரு தவாஃப். ஒரு சுற்று முடித்துவிட்டு வருகிறார். நபி அவர்களும் ஒரு சுற்று முடித்து வருகிறார்கள். அதே வார்த்தையை சொல்லிக் கொண்டிருக்கிறார்கள். அவர் திரும்பி பார்த்துவிட்டு, என்னை கேலி செய்கிறீர்களா? நான் சொல்லக்கூடிய வார்த்தையே திருப்பி திருப்பி நீங்கள் சொல்லிக் கொண்டிருக்கிறீர்களே, இனிமே என் பின்னால நீங்க வரக்கூடாதுன்னு சொல்லிட்டு அவர் முன்னால போறார். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சரின்னு சொல்லிட்டு அவங்க பின்னாலே நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் அல்லாஹு கரீம் என்று சொல்லிக் கொண்டே இருக்கிறார்கள். அந்த தவாஃபின் 7 தவாஃபினுடைய முடிவிலே அந்த கிராமவாசி துஆ செய்கிறார், அல்லாஹு மக்ஃபிர்லி வலி முஹம்மத், என்னையும் முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களையும் நீ மன்னித்தருள்வாயாக என்று அவர் அந்த தவாஃபினுடைய முடிவில் அவர் துஆ செய்து கொண்டிருக்கிறார். அப்பொழுது பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் துஆ செய்து கொண்டே பின்னால் வருவதை பார்த்துவிட்டு நாயகத்தினுடைய சட்டையை பிடித்து கொண்டு, உங்களிடத்திலே நான் என்ன சொன்னேன், என்னை பழிப்பதை போன்று நீங்கள் என் மீது நான் சொல்லக்கூடிய வார்த்தையை திரும்பி திரும்பி சொல்லிக் கொண்டு வருகிறீர்களே என்று அந்த மனிதர் நாயகத்தினுடைய சட்டையை பிடித்து நெருக்குகிற சமயத்திலே இந்த உம்மத்தின் மீது நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எவ்வளவு பிரியம் வைத்திருக்கிறார்கள் என்பதை நாம் விளங்கிக் கொள்ள முடியும். அல்லாஹ் குர்ஆன் ஷரீஃபிலே சொல்லித் தருகிறான், ஹரீசுன் அலைக்கும், இந்த முஃமின்களின் மீது முஸ்லிம்களின் மீது நபியவர்கள் பேராசை கொண்டவர்களாக இருக்கிறார்கள். எல்லா முஸ்லிம்களும் நம்முடைய உம்மத்தினர்கள் அனைவர்களும் சுவனம் செல்ல வேண்டும் என்பதில் எவ்வளவு பேராசையோடு இருக்கிறார்கள் என்பதை நம்மால் விளங்கிக் கொள்ள முடியும். நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லுகிறார்கள், நீங்கள் தேடி வந்த அந்த முஹம்மது நான் தான், இவ்வளவு நேரம் உங்களுக்காக வேண்டிதான் நான் துஆ செய்து கொண்டிருக்கிறேன் என்று கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லுகிறார்கள். நாயகமே, நீங்களா தெரியாமல் நான் உங்களை அவமரியாதையாக கண்ணிய குறைவாக நான் இவ்வாறு நடந்து விட்டேன் என்று சொல்லுகிற சமயத்திலே நீங்கள் 7 முறை சுற்றினீர்கள். நான் உங்களுக்கு எப்படியாவது சுவனத்தை வாங்கி தந்து விட வேண்டும் என்பதில் நான் கவனமாக இருந்து கொண்டிருந்தேன். இப்பொழுதுதான் ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் வந்து நன்மாராயம் சொன்னார்கள், அல்லாஹ் உங்களுக்கு சுவனத்தை கொண்டு அல்லாஹ் சோபனம் சொல்லிவிட்டான் என்று சொன்னார்கள்.
அருமையானவர்களே, அப்பொழுது அந்த கிராமவாசி, நான் செய்திருக்கக்கூடிய எல்லா பாவங்களையும் அல்லாஹு தாலா மன்னித்து விடுவானா? கண்டிப்பாக அல்லாஹ் மன்னித்து விடுவான் என்று சொல்லுகிற சமயத்திலே அந்த சஹாபி கேட்கிறார், அல்லாஹ் மன்னிக்கவில்லை என்று சொன்னால் ஒருபொழுதும் நான் அல்லாஹுவை விடமாட்டேன். காரணம், என்னுடைய பாவம் அதிகமா உன்னுடைய கொடைத்தன்மை அதிகமா என்று அல்லாஹுவிடத்திலே கேட்டு, மன்னிக்கும் தயாளத்தன்மை உனக்கு அதிகமல்லவா, என்னுடைய பாவத்தை நீ மன்னிக்க கூடாதா என்று அல்லாஹுவிடத்திலே கேட்டு நான் சோனத்தில் சென்று விடுவேன் என்று அந்த சஹாபி சொல்லக்கூடிய, அந்த கிராமவாசி சொல்லக்கூடிய விஷயத்தை பெருமக்கள் பதிவு செய்துவிட்டு சொல்கிறார்கள். இந்த சஹாபி அப்பொழுதுதான் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை சந்திக்கிறார்கள். ஆனாலும் கூட அந்த சஹாபி சுவனத்திற்கு செல்ல வேண்டும் என்பதற்காக வேண்டி கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எடுத்துக்கொண்ட அந்த முயற்சியை பார்க்கிற சமயத்திலே ஒரு காலமும் ஈமான் கொண்ட எவரையும் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நரகத்திற்கு செல்ல விடவே மாட்டார்கள் என்று பெருமக்கள் பதிவு செய்து தருகிறார்கள். அருமையானவர்களே, கவலையின் உச்சகட்டத்திலும் சந்தோஷத்தின் அதிகமான சந்தோஷத்தின் பொழுதும் மனிதன் தன்னை தவிர மற்ற யாரையும் யோசிக்க மாட்டான். ஆனால் இந்த இரு இடங்களிலும் கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த உம்மத்தையும் இந்த முஸ்லிம்களையும் குறித்து கவலைப்பட்டிருக்கிறார்கள் என்பதை நாம் வரலாறுகளிலே நாம் பார்க்க முடியும். நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அல்லாஹுவோடு பேசுகிற சமயத்திலே என்னுடைய உம்மத்தினர்களுடைய நிலை என்ன, உயர்ந்த சந்தோஷம் அல்லாஹுவினுடைய லிகா, அல்லாஹ்வுடைய சந்திப்பு தான் என்று பார்க்க முடியும். வரலாறுகளிலே சுவனவாதிகளுடைய கடைசி உயர்ந்த அந்தஸ்தை குறித்து ஹதீஸிலே வருகிறது. அல்லாஹுவின் சமூகத்தில் அல்லாஹுவை பார்த்தவாறு இருக்கிற சமயத்திலே அந்த சுவனவாதிகள், சொர்க்கவாதிகள், அல்லாஹ் நம்மை அந்த கூட்டத்தில் சேர்த்தருள்வானாக, அந்த சொர்க்கவாதிகள் அல்லாஹுவை பார்த்து கொண்டிருக்கிற சமயத்திலே அல்லாஹு சொல்லுவான், நீங்கள் சுவனத்திற்குள்ளாக செல்லுங்கள். யா அல்லாஹ், எங்களுக்கு சுவனமே தேவையில்லை, உன்னை நாங்கள் பார்த்து கொண்டே இருக்கிறோம் என்று அந்த மக்கள் சொல்வார்கள் என்று நாம் பார்க்கிறோம். அந்த அளவிற்கு சந்தோஷத்தின் உச்சகட்டம் அதுதான். ஆனால் அந்த நேரத்திலும் கூட நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அல்லாஹுவை சந்திக்க சென்ற அந்த மிஅராஜுடைய சமயத்திலே பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள், என்னுடைய உம்மத்தினர்கள் நாளை எல்லா மனிதர்களும் சுவனத்தில் செல்வதற்குண்டான வழிகளை அல்லாஹ்விடத்திலே பெற்று தந்தவர்கள் என்பதை நம்மால் பார்க்க முடியும். அதே போன்று சக்கராத்தினுடைய நிலை, சிரமப்படுகிறார்கள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். அப்பொழுது இஸ்ராயில் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் அவரிடத்திலே கேட்கிறார்கள், எனக்கு இவ்வளவு சிரமமாக இருக்கிறது என்று சொல்லுகிற சமயத்திலே இஸ்ராயில் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் சொன்னார்கள், நாயகமே, மனித குலத்திலேயே உங்களுக்குத்தான் மிக மிக எளிதாக ரூஹ் வாங்கப்படுகிறது, மற்ற மனிதர்களுக்கு இதைவிட கடினமாக இருக்கும் என்று சொல்லுகிற சமயத்திலே கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, அப்படியா, என்னுடைய உம்மத்தினர்கள் படக்கூடிய எல்லா சிரமத்தையும் எனக்கு தந்து விடுங்கள், என்னுடைய உம்மத்தினர்களை எந்த கஷ்டமும் இல்லாமல் ஆக்கிவிடுங்கள் என்று நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இஸ்ராயில் அலைஹிஸ்ஸலாம் அவர்களிடத்திலே பேசிய வார்த்தையை நம்மால் பார்க்க முடியும். அந்த அளவிற்கு உம்மத்தினர்களின் மீது கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவ்வளவு பிரியம் வைத்திருந்தார்கள். ஏதாவது ஒரு கட்டத்திலே எப்படியாவது சுவனத்திற்கு அருமை சஹாபாக்களை நுழைத்து விடலாம் என்பதில் மிகப்பெரிய கவனத்தோடு இருந்திருக்கிறார்கள் என்பதை நம்மால் பார்க்க முடியும். இந்த வாய்ப்புகளை மிகச்சரியாக பயன்படுத்தியவர்கள் தான் வெற்றியாளர்கள் என்பதை நம்மால் விளங்கிக் கொள்ள வேண்டும். இதற்கு மாறாக நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை அவமதிப்பாக பேசுவதையும் அவர்களுடைய வாழ்க்கையை குறித்து கேள்விக்குறியாக நினைப்பதும் அல்லாஹ்வுடைய கோபத்தை பெற்று தந்துவிடும். காரணம், நாயகத்தின் மீது அல்லாஹ் வைத்திருக்கக்கூடிய பிரியம் அந்த அளவிற்கு. என்னுடைய ஹபீப் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை யாரேனும் ஒருவர் பேசிவிட்டால் நான் விடமாட்டேன் என்று அல்லாஹ் சொல்கிறான். குர்ஆன் ஷரீஃபிலே நபியினுடைய சமூகத்தில் உங்களுடைய சப்தத்தை உயர்த்த வேண்டாம், உயர்த்தினால் உங்களுடைய எல்லா பாவங்களும் உங்களுடைய நன்மைகள் முழுக்க அழிக்கப்பட்டு பாவமாக மாற்றுவேன் என்று அல்லாஹ் குர்ஆன் ஷரீஃபிலே பதிவு செய்கிறான். என்னுடைய நபியின் சமூகத்தில் உங்களுடைய சப்தம் உயர்த்தக்கூடாது. இன்று வரையிலும் மதீனா முனவ்வராவிலே மிக அமைதியாக இருக்கும். காரணம், அந்த வாசகம் பதிக்கப்பட்டிருக்கும். நாயகத்தின் சன்னிதானத்தில் உங்களுடைய சப்தம் உயர்த்துவது என்பது எல்லா அமல்களும் அழித்து விடுவான் என்று அல்லாஹ் குர்ஆன் ஷரீஃபிலே பதிவு செய்வதை வைத்து பெருமானாரின் மீது அல்லாஹ் எவ்வளவு பிரியம் வைத்திருக்கிறான் என்பதை மிக தெல்ல தெளிவாக நம்மால் விளங்கிக் கொள்ள முடியும். வாய்ப்புகளை மிகச்சரியாக பயன்படுத்தியவர்கள் அருமை சஹாபாக்கள். வாய்ப்பு கிடைக்கிற சமயத்தில் எல்லாம் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க ஒரு சமயம் தஹஜ்ஜத் நேரத்தில் தூங்கி எழுந்து தஹஜ்ஜத் தொழுவதற்காக வேண்டி வர்றாங்க. வாசல்ல ஒரு சஹாபி அவங்களுக்கு தேவையான எல்லா விஷயத்தையும் வைத்துக் கொண்டு நிற்கிறார்கள் உது செய்வதற்கு. உது செய்துவிட்டு பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடத்திலே, அந்த சஹாபியிடத்திலே நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், உங்களுக்கு என்ன வேணும்? யா ரசூலல்லாஹ், முராஃபகத்தகல் ஜன்னா, உங்களோடு சுவனத்தில் இருக்க வேண்டும் என்று கிடைத்த அந்த வாய்ப்பை எவ்வளவு மிகச்சரியாக பயன்படுத்தி கொண்டார்கள் என்பதை இந்த விஷயத்தை பதிவு செய்வதன் மூலம் பெருமக்கள் சொல்லித் தருகிறார்கள். நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய மௌலூது ஷரீஃப்களை ஓதுகிறோம், அவர்களுடைய வாழ்க்கை வரலாறுகளை நாம் கேட்கிறோம் என்று சொன்னால், அந்த வாழ்க்கை வரலாறுகளை நம்முடைய வாழ்வில் நாம் அமல்படுத்துகிற பொழுதுதான் அல்லாஹுவால் நம்மை பொருந்திக் கொள்ள முடியும், அல்லாஹுவினுடைய உயர்ந்த அந்தஸ்தை பெற்ற மேன்மக்களாக நம்மால் ஆக முடியும் என்பதை தெல்ல தெளிவாக நாம் விளங்கிக் கொள்ள வேண்டும். வல்ல நாயன் நம் அனைவர்களுக்கும் அவன் பொருந்திக் கொண்ட நல்லடியார்களின் கூட்டத்தில் அல்லாஹ் நம்மை அனைவர்களையும் சேர்த்தருள் புரிவானாக. நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய உயர்ந்த ஷஃபாத்தை பெற்ற மேன்மக்களாக அல்லாஹ் நம்மை ஆக்கி அருள் புரிவானாக. உயிருள்ள வரையிலும் கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய சுன்னத்துகளை நமது உயிருக்கு மேலாக நாம் பின்பற்றி நடக்கக்கூடிய, நேசித்து அதை செயல்படுத்தக்கூடிய வாய்ப்பினை அல்லாஹ் நசீபாக்கி தருவானாக. நமது உள்ளத்தில் இருக்கக்கூடிய எல்லா விதமான ஹாஜத்துகளையும் நாட்ட தேட்டங்களையும் அல்லாஹு தஆலா பரிபூர்ணமாக நிறைவேற்றி தருவானாக. நம்மளுடைய வியாபாரங்களில், நம்மளுடைய கொடுக்கல் வாங்கலில் நமக்கு அல்லாஹ் தரக்கூடிய ரிஸ்கில் பரிபூர்ணமான பரக்கத்துகளை ஏற்படுத்தி தருவானாக. பிஹக்கி சய்யிதுனா முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். வ ஆஹிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.